தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
மீனம் ராசிபலன் மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு பரபரப்பான நாள். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் ஏற்படும். நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். கடன் தொடர்பான சிக்கல்கள் குறையும். வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். ஒன்று. பரபரப்பான நாள். தினசரி வேலைகளில் அதிக செயல்பாடு இருக்கும். புதிதாக திட்டமிடப்பட்ட வேலைகள் நிறைவேறும். அதிரடி முடிவுகள் எடுக்கும் சூழ்நிலை உருவாகலாம். சந்திப்புகள், பயணங்கள், புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். இரண்டு. நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்களின் தேவைகளை மனதார புரிந்து உதவுவீர்கள். உறவுகள், பெற்றோர், வாழ்க்கை துணைக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். நெருக்கமானவர்கள் உங்கள் செயலை பாராட்டவர். உறவுகளில் புதிய உற்சாகம் ஏற்படும். மூன்று. தோற்றப்பொலிவில் மாற்றம். உடல் நலத்தில் சிறிய மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் தோற்றம் பற்றிய கவனம் அதிகரிக்கும். புதிய உடைகள், அணிகலன்கள் வாங்கும் யோசனை ஏற்படலாம். மற்றவர்கள் உங்கள் தோற்றத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை கவனிக்கலாம். நான்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த கடன் சுமை குறையும். கடன் திருப்பி செலுத்தும் சந்தர்ப்பம் ஏற்படும். பண விவகாரங்கள் சீராகும். புதிய கடன்கள் எடுக்க வேண்டாம். ஐந்து. நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். நடப்பது நன்மைக்கே என்ற மனப்போக்கு உருவாகும். முன்னேற்றத்திற்கான யோசனைகள் வரும். முன்பு இருந்த மன அழுத்தம் குறையும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆறு. சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். வீட்டில் சுபநிகழ்ச்சி பற்றிய யோசனைகள் வந்து சேரும். முன்னால் திட்டமிட்ட திருமணம், வீட்டு கும்பாபிஷேகம் போன்ற சுப காரியங்கள் முடியும். சுப காரியங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மனதில் இருந்த சந்தேகங்கள் அகலும். ஏழு. வெளியூர் பயணங்களால் ஆதாயம். வேலை, வியாபாரம், தனிப்பட்ட காரணங்களுக்காக பயணங்கள் ஏற்படலாம். பயணங்களில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். தொடர்புகள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வரவுகள் அதிகரிக்கும். எட்டு. புதிய முயற்சிகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும்.
புதிய திட்டங்களில் முழுமையாக ஆராய்ந்து செயல்பட வேண்டும். முடிவுகள் எடுக்கும் முன் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விரைவாக முடிவெடுக்காமல் யோசித்து செயல்படுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் அத்தாட்சிகள் சரிபார்க்க வேண்டும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்திரட்டாதி சிக்கல்கள் குறையும். ரேவதி ஆதாயம் உண்டாகும். இன்று செய்ய வேண்டியவை: நெருக்கமானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யவும். நேர்மறையாக சிந்தித்து பயணங்களை சிறப்பாக திட்டமிடவும். சுபகாரிய முயற்சிகளில் உற்சாகமாக ஈடுபடவும். முடிவு எடுக்கும் முன் முழுமையாக பரிசீலிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: உடல் ஆரோக்கியத்தை அலைச்சலில் இழக்க வேண்டாம். புதிய கடன்களை தாமதிக்காமல் தீர்க்க வேண்டும். முயற்சிகளில் தேவையற்ற ஆவலுடன் செயல்பட வேண்டாம். வேகமாக முடிவெடுப்பதை தவிர்க்கவும்.